வச்சிட்டீங்களா?
என்ன எங்க சார் பத்த வச்சேன்? நான் வீட்டில் தான் இருக்கேன் இன்னைக்கு. ஆஃபீஸ் கூட போல.
இல்லை, இப்போ ப பதினாறு வயதில் வந்து கவுண்டமணி வந்து ரஜினியை பார்த்து சொல்லுவாப்புல, பச்சை பற்ற வச்சுட்டியே பரட்டேன்ட்டு.
ம்.
அதனால கேட்டேன் பற்ற வச்சிட்டிங்களான்ட்டு.
அந்த மாதிரிலாம் நாங்கள் கிடையாது சார். கொஞ்சோண்டு பூண்டு குழம்பு வைக்கலான்ட்டு முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன்.
ஆ சரி மேடம்.
பாருங்க, இதில் வந்து எல்லாத்துலேயும் கடுகு, உளுத்தம்பருப்பு இதுதான் போடுறோம் இல்லையா?
ஆ சரி.
இதில் வந்து வித்தியாசமாக வெந்தயம் போடணும்.
ஆ ஆ சரி.
இந்த வெந்தயம் கூட எதுக்காக போடுறோன்னா சார், ரொம்ப ஒரு நல்ல உடம்புக்கு ஒரு குளிர்ச்சி தரும்.
ஆ ஆ
ஏன்னா இன்னைக்கு உள்ள கிளைமேட் உங்களுக்கே தெரியும், ரொம்ப ஹாட்டாகவும் இல்லை கூலாகவும் இல்லை, ஒரு மாதிரி போட்டு படுத்தி எடுக்குது சார்.
சரிங்க. சரி. ஆமாம் மேடம், ஏன் கேட்குறீங்க, படாத பாடு பட வேண்டியிருக்கு.
ஆ ஆமாம் சார், அது என்னென்னவோ பண்ணுது சார்.
ஆ ஆமாம்.
அதனால தான் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம்.
ஆ ஆ மேடம், இப்போ இந்த கல் காஞ்சிக்கிட்டு இருக்கு, சஸ்பென்ஸாக சொல்ல ப சொல்ல போகிறீங்களா?
சொல்லுங்கள் சார். சரி,
என்ன குழம்பு பண்ண போகிறீங்க மேடம் இன்னைக்கு?
இப்போ வந்து பூண்டு குழம்பு சார். இப்போ வந்து நீங்கள் காலையில் வரும்போது நான் வந்து பச்சை பட்டாணி சுண்டல் பண்ணியிருந்தேன் பார்த்தீங்களா?
ஆஹா, சூப்பராச்சே. ஆ ஆமாம்.
அதுக்கு வந்து இது ஒரு அதில் உள்ள அதில் ஏதாவது ஒரு கேஸ் ட்ரபிள் மாதிரி உங்களுக்கு இருந்ததுன்னா கூட இந்த பூண்டு குழம்பு வந்து அதை தீர்த்துரும்.
ஆ ஆஹா,
அதுக்காக தான் அந்த பூண்டு குழம்பு இன்னைக்கு மதியானத்துக்கு பண்ணுறேன்.
Super super madam.
ஏன்னா அந்த பூண்டு பூண்டுல உள்ள இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செரிமான சக்தி, ஒரு எனர்ஜி எல்லாமே இருக்குது பூண்டுல.
ஆ ஆமாம். ஆ ஆ
பூண்டோட பலனை நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ஆ
என்ன ஒரே விஷயம், நீங்கள் சொல்கிற மாரி பூண்டை உரிக்க நேரம் இல்லை சார்.
இல்லை மேடம், அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, எவ்வளோங்க பூண்டு அப்படின்னாலே வந்து எண்பது நூறுன்னு சொல்கிறாங்க, அரை கிலோ கால் கிலோலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் நம்ம பட்ஜெட் கிச்சனுக்கு சரியாக வருமான்ற ஒரு யோசனை வருது மேடம், வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை சார், இந்த பூண்டை நீங்கள் ஒரு தடவை வாங்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா வச்சுக்கலாம் சார்.
ஆ
நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு வச்சுக்கிட்டு நம்ம அப்பப்போ உரிச்சு எல்லாத்துலேயுமே கஞ்சி வச்சிங்கன்னா கொஞ்சம் பூண்டு போட சொல்லுங்கள்.
ஓ
அது தவிர க வெஜிடபிள் ரைஸில் எல்லாத்துலேயுமே பூண்டு சேர்க்க சொல்லுங்கள் சார்.
ஓ ஓ
தக்காளி சாதத்தில் எல்லாத்துலேயுமே பூண்டை நீங்கள் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது சார்.
அப்படிங்களா மேடம்? ஆ ஆ ஆ. ஓ ஓ மேடம், நமக்கு சொந்த ஊர் வந்து வாடிப்பட்டி மேடம், டி வாடிப்பட்டி.
இப்போ நீங்கள் எந்த ஊர் சார் ஆக்சுவலி? ஓகே, அது எங்கே இருக்குது?
ஆனால் மதுரையில் தான் மேடம் நான் பிறந்து வளர்ந்து எல்லாம் படித்ததெல்லாம் மதுரை தான்.
பிறந்து வளர்ந்துருக்கீங்க, ஆனால் ஒரு விஷயமே தெரியலையே சார் உங்களுக்கு.
ஆ
அதுக்கு தான் கேட்குறேன்.
என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்க?
இல்லை சார், இப்போ வந்து பூண்டு வந்து எல்லாத்துலேயுமே சேர்க்கணும், ரொம்ப நல்லது உடம்புக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆ ஆ ஆமாம் மேடம்.
ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க விலை ரொம்ப அதிகமாக இருக்கும், அப்புறம் வந்து உரிக்காத அதெல்லாம் கஷ்டம்னு நிறைய பிரச்சனைகள் சொல்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்காக கேட்குறேன். நல்லா உங்கள் வீட்டில் சமைச்சு நல்லா போடுவாங்களா சார்?
அதெல்லாம் சமையல்லாம் சூப்பராக இருக்கும் மேடம்.
நீங்கள்
இருந்தாலும் இந்த நுணுக்கமான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு தெரியாதுல்ல. பூண்டு குழம்பு வைப்பாங்க.
கிச்சன் பக்கம் நீங்கள் போனதில்லை.
ஆமாம், எட்டி பார்த்ததில்ல மேடம். கரெக்டாக சாப்பாடு டைனிங் டேபிளோடு நான் வந்து வெளியே கிளம்பிடுவேன் மேடம்.
ஆ அதுதான் விஷயம் சார், அதுதான் விஷயம்.
ஆ ஆ
இப்போ பாருங்க, இப்போ நிறைய ஆண்கள் நல்லா சமைக்கிறாங்க சார்.
ஆ. ஓ ஆமாம் மேடம்.
அதனால நீங்களும் கொஞ்சம் கற்றுக்குங்க.
என்ன மேடம் கடைசி என்னையும் சமைக்க சொல்லுங்க, யார் சாப்பிட்றது நான் சமைச்சா?
<laughs> இல்லை இல்லை, கற்றுக்குங்க சார், அது நல்லது இல்லை, உங்களுக்கு உடம்புக்கு நல்லது.
ஆ
பாருங்க, இப்போ வெந்தயத்தோடு நல்லா அழகாக பூண்டை நல்லா வதக்கிட்டேன் சார்.
ஆ
முதல்ல கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினேன், அடுத்து வெந்தயம் போட்டேன், அடுத்தது பாருங்க பூண்டு நல்லா வதக்குறேன்.
சரிங்க மேடம். சரிங்க மேடம். ஆ ஆ மேடம், ஒரு கேள்வி கேட்கலாமா மேடம்?
சொல்லுங்க சார். நீங்கள் கேளுங்கனாலே பயமாக இருக்குது சார் எனக்கு.
ரொம்ப பூண்டு <laughs> இல்லை மேடம், கேள்வி கேட்டால் தான் மேடம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நம்ம நிகழ்ச்சி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், நேயர்கள் ரசித்து பார்ப்பாங்க.
<laughs> ஆ சொல்லுங்க சார்.
மேடம், இந்த பூண்டுகளில் என்னென்ன வகைகள் இருக்குது மேடம்? மலை பூண்டுன்றாங்க, அதுன்றாங்க, இதுன்றாங்க, ஒன்றுமே புரியல மேடம்.
ஆமாம். இல்லை இல்லை, நீங்கள் வாங்க போது இந்த மாதிரி பொடிசான பூண்டா வாங்க சொல்லுங்க சார்.
ஆ
நான் மலை பூண்டு வேண்டாம்.
சரிங்க மேடம்.
மலை பூண்டு மலை பூண்டுன்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. மளிகை கடையில் அதான் கிடைக்கும்.
சரிங்க மேடம்.
பூண்டுன்னு சரியா தனியாக வித்துட்டு வருவாங்க.
ஆ.
அவங்கள்ட்ட இந்த மாதிரி நச்சு பூண்டா வாங்க சொல்லுங்க. இதுதான் உண்மையிலே நமக்கு சத்து.
மே ஆ மேடம், இன்னொரு கேள்வி வெயிட்டிங்கில இருக்கு.
நல்ல கேள்வி கேட்டீங்க சார், உண்மையிலேயே நான் உங்களை பாராட்டுறேன். ஐயோ, அதுக்குள்ள நான் அந்த புளியை கரைச்சி ஊற்றிடுறேன் சார். இதை பாருங்க, புளியை கரைச்சி இதை ஊற்றிட்டேன்.
ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம். ஊத்திட்டீங்க. ஓகே, ஊத்திட்டீங்க. ரைட்டு.
இதுதான் அந்த பூண்டு குழம்புக்கு முக்கியமானது. அந்த புளியை கரைச்சி ஊற்றிட்டேன்.
சரிங்க மேடம். ஓ! Super, super. ஆ.
சரிங்களா?
இதுதான் பேஸு.
ஆமாம் ஆமாம், வெந்தயம் வதக்கிட்டு இந்த மாதிரி பூண்டை நல்லா வதக்கிட்டு வெந்தயத்தை வதக்கு வதக்கணும்.
இந்த பூண்டு குழம்புக்குல்ல? ஆ. ஆ. ம்.
அது பூண்டை வதக்கணும்.
ஆ. ஆ, ஆ.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த புளியை கரைச்சி ஊற்றிட்டேன். அந்த புளியை வந்து கொஞ்சம் நாள் தாராளமாகவே கரைச்சி ஊற்றிக்க சொல்லுங்கள்.
ம். சரிங்க மேடம். ஆ, ஆ.
எதுக்காகன்னா பின்னாடி நம்ம போடுற பொருள்லாம் அந்த கொதிக்கிறதுக்கு அந்த புளி வேணும்.
ஆ, ஆ, ஆ.
பின்னாடி என்னென்ன பொருள் போட போறேன்னு கேட்கவே இல்லை.
மேடம், முதல்ல ஒரு கேள்வி இருக்கு. அத நீங்க மேடம், இந்த மலைப்பூண்டு இருக்குல்ல, அத ஏன் பயன்படுத்தக்கூடாது?
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். ஆமாம், பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை, அதை விட இது வந்து ரொம்ப நல்லது.
ஆ.
பாருங்க, மிளகாத்தூள் போடுறேன்.
ஆமா மேடம். ஆ.
அடுத்து மிளகாத்தூள் போட்டுட்டு இப்போ நான் பார்த்த வரைக்கும் சார் நிறைய பசங்களுக்கு வீட்லேயே அவங்க அம்மா வந்து மிளகாத்தூள்லாம் அரைச்சியாக கொடுத்தாலும் அனுப்புகிறாங்க.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
அதனால அவங்க நல்லா மிளகாத்தூள்லாம் யூஸ் பண்ணி நல்லா எல்லா பொருளும் செஞ்சு வீட்லேயே சாப்பிட்லாம்.
ஆ.
இப்போ நான் அடுத்தது வந்து நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாரி உப்பு போட போகிறேன். ஏன்னா இந்து உப்பு தான், அதே இந்து உப்பு தான் சார் நான் போடுறேன் எல்லாத்துலேயுமே.
அதாவது இந்து உப்பு. சரிங்க மேடம். Super, super madam.
பாருங்கள், இதில் கொஞ்சம் கூட போடுறோம், அவ்வளோதான்.
Super, super, super. சரிங்க மேடம்.
போட்டேனா sir?
ஆ, ஆ. Super madam, super.
இதே தான் சார்.
ஆ.
இது ரொம்ப எளிமையான ஒரு ஃபுட்டு சார். இந்த பூண்டு குழம்புங்கிறது வந்து நிறைய பேருக்கு வைக்க தெரியாது, ஆனால் ரொம்ப எளிமையானது.
ஆ, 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 ஆ. சரிங்க மேடம்.
இந்த பாருங்கள், மிளகாத்தூள் போட்டேன், உப்பு போட்டேன், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன்.
ஆ, ஆ, ஆ. ஆ. ம். ஓ! மஞ்சளும் உங்களுக்கு மருத்துவ குணம் கொண்டது தான இல்லையா?
ரொம்ப சார் லேசாக மஞ்சத்தூள் போட்டேன்னா இப்போ பாருங்கள் மல்லித்தூள் போடுறேன் பாருங்கள்.
ஆ, ஆ, ஆ. ஆ. ஆஹா! ஆ.
ஏன் இதெல்லாம் கொஞ்சம் கூட போடுறேன்னா இதுதான் குழம்புக்கு ரொம்ப ருசி கொடுக்கும் சார்.
ஆ. ஆஹா! Super madam. ஆ.
இப்போ நம்ம போட்ட மஞ்சத்தூளும் மல்லித்தூளும் தான் குழம்புக்கு ரொம்ப ருசி கொடுக்குற உணவு இதில்.
ஆ. ஓ! Super madam. இதான் மெயினு இல்ல?
அதனால் அவ்வளோதான் சார். இது எல்லாமே நீங்கள் சொன்ன மாரி மருத்துவ குணம் நிறைந்தது சார்.
ஆ. ஆ, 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 ஆ.
மிக அருமையாக இருக்கும், ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது.
ஆ, ஆ. ஆ.
இது நல்லா கொதிச்சு வரணும்.
ஆ, ஆ, ஆ.
அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உட்காரீங்களா சார்?
மேடம், எனக்கு இன்னொரு கேள்வி ஒண்ணு இருக்கு மேடம். அது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
நம்ம கேள்விகள கேட்டா தானே மேடம் நாலேட்ஜ் அது ஜெனரல் நாலேட்ஜ் நமக்கு வளரும்.
ஆனால் எனக்கு வேலை இருக்கே சார்.
மேடம், இந்த ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லிருங்க மேடம்.
சொல்லுங்கள் சார், அவசரம்.
மேடம், இப்ப இந்த பூண்டு குழம்பு பூண்டு குழம்பு வைக்கிறீங்கல்ல, இந்த குழம்புக்கு என்ன மேடம் சைட் டிஷ் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா நல்லாருக்கும்?
ஆமாம். ம், சாப்பாட்லேயே தான் சார் இருக்கீங்க நீங்கள்.
<laughs> ஏ வேற என்னத்த மேடம் இருக்கு லைஃப்ல சொல்லுங்க.
அதுதான் சார் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
சாப்பிடுறத தவிர என்ன இருக்கு?
அதாவது கேரட் துருவல் பண்ணலாம், முட்டைகோசு தொட்டுக்க பண்ணலாம், அதுக்கப்புறம் அசைவம் சா விரும்பி சாப்பிட்றவங்க முட்டை தொக்கு பண்ணலாம், கீரை கூட தொட்டுக்கலாம், கீரை செஞ்சு தொட்டுக்கலாம், அப்பளம் பொரிச்சு தொட்டுக்கலாம்.
ஆ. ஆ, ஆ. சரிங்க மேடம். ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயில் பொரிச்ச பதார்த்தங்களை அவாய்ட் பண்ணுங்கள். அது எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இப்போல்லாம் ஃபேஸ்புக்கு பக்கம் போகவே முடியல சார்.
ஆ.
என்னன்னா அதையும் நான் சொல்லிடுறேன், நல்ல கேள்வி கேட்டீங்க, அதையும் சொல்லிடுறேன்.
ஆ. ஆமா மேடம்.
என்னன்னா ஃபேஸ்புக் பக்கம் போனாலே இள வயதில் மரணம், இள வயதில் மரணம் இதே தான் போடுறாங்க.
ஆ. ஆ. ஆமா மேடம். ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் நமக்கு பார்க்கறதுக்கே.
ஆமா. அது ஹார்ட் அட்டாக் நிறையா வந்து ப பார்க்குறோம் மேடம்.
ஆமாம் சார்,
இருதய மா மாரடைப்புல மரணம்னு வருது.
அது என்னன்னே தெரியல சார். அதனால தான் நான் சொல்கிறேன், எண்ணெய் பதார்த்தங்களால் எண்ணெயில் பொரிச்சதை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுற சொல்லுங்கள் சார்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சா வச்சிங்கன்னா இதுக்கு வந்து கீரை தொட்டுக்கலாம், முட்டை தொக்கு, இந்த மாதிரி அப்பளம்.
நிச்சயமா. நிச்சயமாக நிச்சயமாக. நிச்சயமாக நிச்சயமாக. ஆ நிச்சயமாக.
இதுக்காக நிறைய பேர் சோம்பேறித்தனம் பட்டுட்டு அப்பளம் பொரிச்சு வச்சுப்பாங்க. அப்பளத்தெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுங்கள்.
கண்டிப்பாக மேடம். சரிங்க மேடம்.
நிறைய விஷயத்த அவாய்ட் பண்ண சொல்லுங்கள் சார்.
நேயர்களே கவனிங்க, மேடம் சொல்கிறத கவனிங்க.
ஏன்னா
ரொம்ப அருமையாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் ஆமாம் சார்.
உடல் ஆரோக்கியம் முக்கியம். அதை வந்து இதயத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும். மேடம், எனக்கு இதயம் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது மேடம்.
ஒரு நிமிஷம் சார், நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் சார்.
சரிங்க மேடம். இன்னொரு கேள்வி ஒன்று, அதனால தான் நான் கொஞ்சம் நான் கேள்வி உள்ளே வரும்போதே கேட்டு மறந்துடுவேன் மேடம்.
சொல்லுங்கள் சார்.
நான் அஹ், கொஞ்சம் யோசிக்க டைம் கொடுங்க மேடம்.
சொல்லுங்கள் சார். ஆனால் நீ மறந்துட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும் எனக்கு.
ஏன் மேடம் சொல்கிறீங்க மேடம்? இப்போ இந்த பூண்டு இருக்குல்ல, இந்த பூண்டு வந்து இருதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்களே மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்கள் சார். ஆமாம் சார், வாரத்தில் ஒரு நாள் இந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட சொல்லுங்கள்.
சரிங்க மேடம்.
பூண்டு வந்து ரொம்ப இதயத்துக்கு நல்லது. டெய்லி ஒரு நாலு பூண்டை பச்சையாவோ இல்லை வதக்கியோ சாப்பிட சொல்கிறாங்க டாக்டர்ஸ்லாம் கூட.
ஓ ஓ சரி சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஆனால் நம்ம யாரும் செய்கிறதில்ல.
ஆமாம் மேடம், ஆமாம்.
நைட்டு பாலில் கூட கொதிக்க வச்சு இந்த பூண்டை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிட்டு படுத்தீங்கன்னா உங்களுக்கு இதய கோளாறுலாம் எதுவுமே வராது.
ஓ, சாப்பிடலாம் மேடம். ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கொழுப்பு இருக்காது. முதிய முக்கியமாக இதயத்தில் கொழுப்பை கரைச்சிடும்.
ஓ, கொழுப்பு கரைச்சிரும். ஓ ஓ, சூப்பர்.
அது மாதிரி உங்களுக்கு ப்ரெஷரு சுகர்லாம் வர எல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும்.
ஆஹா. ஆ
இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம சோம்பேறித்தனம் படாமல் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நீண்ட ஒரு ஆயுளோட நம்ம ஆரோக்கியமாக வாழலாம் சார்.
ஆ ஆ நிச்சயமா மேடம், நிச்சயமா.
எத்தனை வருஷம் வாழ்கிறோங்கிறது முக்கியம் இல்லை சார், ஆரோக்கியமாக இருக்கவங்க தான் முக்கியம்.
உண்மை உண்மை மேடம். ரொம்ப அருமையான ஒரு விஷயத்த நீங்கள் சொன்னீங்க.
அதனால்
ஆ, வேற என்ன மேடம் செய்திகள் ஏதாவது இருக்கா இது பூண்டு சம்மந்தமாக, இந்த குழம்பு சம்மந்தமாக?
இல்லை சார், இது நல்லா இன்னும் கொஞ்சம் கொதிச்சு நல்லா வரணும் சார்.
மேடம், கொதிச்சிருச்சா?
நீங்கள் உட்காருங்க சார், நான் ஒரு டீ போட்டு தரேன்.
இருக்கட்டும் மேடம். எனக்கு இந்த
அதுக்கப்புறம் குடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வாங்கலாம் சார், கொஞ்சம் நேரம் கழிச்சு.
இல்லை மேடம், எனக்கு இந்த இந்த இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க, மருத்துவ குணம் வாய்ந்த குழம்புன்ட்டீங்க.
ஆமாம்,
எனக்கு கொஞ்சம் குழம்பு கிடைக்குமா மேடம்?
கண்டிப்பாக தரேன் சார். ஏன்னா நீங்கள் இந்த குழம்பு கொடுக்கலன்னா போக மாட்டீங்க போல இருக்கு.
ஆ <laughs> அப்படி இல்லை மேடம்.
வந்து கொடுக்குறேன்.
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால வந்து எனக்கு என்னென்னா, இந்த பூண்டு குழம்பு நம்ம போட்டு சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு ஆசை வந்துருச்சு மேடம்.
ம் ம்
அதனால ஆரோக்கியம் அது ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சரிங்க சார், நான் தரேன் உங்களுக்கு. தந்தா போயிடுவீங்களா சார்?
கண்டிப்பாக போயிடுவேன் மேடம். அதை விட வேறு என்ன மேடம் இருக்குது?
அப்போ தரேன் சார், அப்போ கண்டிப்பாக தரேன்.
ரொம்ப நன்றி மேடம்.
Okay sir,
நேயர்களே அஹ், கவனிங்க, நம்ம பட்ஜெட் கிச்சனுக்காக வந்து மேடம் வந்து மிக அருமையாக பூண்டு குழம்பு வந்து நமக்கு வந்து செய்முறை பயிற்சியில் செஞ்சு காமிச்சிருக்கிறாங்க. அதனுடைய பலனையும் சொல்லியிருக்கிறாங்க. அது சாப்பிட்டா என்ன மாதிரி நமக்கு உடல் ரீதியான ஆரோக்கியத்தை கொடுக்குன்ற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் எல்லாரும் பூண்டு குழம்பு சாப்பிட்டு உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, இதயத்தையும் பாதுகாத்துக்குங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய சொத்து. இப்போ நான் வந்து கிளம்ப நேரம் வந்துருச்சு. ஏன்னா இப்போ பசிக்க ஆரம்பிச்சிச்சு, நானும் போய் சாப்பிட்ணும். இந்த குழம்பு வேகிறத பார்த்தா எனக்கு பசிக்க ஆரம்பிக்குது. அதனால் நானும் கிளம்புறேன். ஸோ வந்து உங்களுடன் அது இந்த பட்ஜெட் கிச்சனுக்காக ஆஹ், முத்தையா அன்புதுரை விடைபெறேன். நன்றி மேடம். உங்களுக்கும் வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். நேயர்கள் சார்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
ரொம்ப சந்தோஷம்.
அருமையான ம மருத்துவ குணம் வாய்ந்த பூண்டு குழம்பு வந்து நீங்கள் செய்முறை பயிற்சியில் வந்து செஞ்சு காமிச்சிருக்கீங்க. அதுவும் எனக்கும் கொஞ்சம் தரேன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி madam. Thank you, thank you madam. Thank you so much madam.
Okay sir, போயிட்டு வாங்க.